பொள்ளாச்சி சதுரங்க விளையாட்டு சங்கம் சார்பில் காமராஜர் மற்றும் கக்கன் நினைவாக பதினோராவது மாவட்ட சதுரங்க போட்டி சங்வி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் எண்பத்தி ஆறு அரசு மற்றும் தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் என இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். எட்டு முதல் இருபத்தைந்து வயது அடிப்படையில் ஐந்து பிரிவுகளாக போட்டிகள் நடந்தன. வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டன.
கர்ம வீரர் காமராஜரின் கக்கன் நினைவாக கோவை மாவட்ட அளவில் பதினோராவது சதுரங்க சங்க போட்டி சங்கவி ஸ்கூலில் வெற்றிகரமாக நடந்து கொண்டுள்ளது. இந்த போட்டியின் நோக்கம் என்னது, மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் செல்போனில் அடிமையாகி எதுக்கெடுத்தாலும் செல்போன் செல்போன் என்று இருக்கிற காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதிலிருந்து செல்போனிலிருந்து ஒரு நாள் விடுமுறை இருக்க வேண்டிய இந்த ஒரு மாவட்ட அளவில் சதுரங்க போட்டி நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் சுமார் இருநூத்தி முப்பத்தாறு பேர் கலந்து கொண்டார்கள். கோவை மாவட்ட அளவில் மேட்டுப்பாளையம், காரமடை, சூலூர், பல்லடம், வால்பாறை பகுதியிலிருந்து எண்பத்தாறு பள்ளி அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளிகளும் பன்னெண்டு இன்ஜினியர் காலேஜிலிருந்து மாணவர் மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அஞ்சு பிரிவாக உள்ளது. அந்த அஞ்சு பிரிவு under eight, under ten, under twelve, under fifteen, under twenty five each கேட்டகரிகளுக்கும் பதினஞ்சு பிரைஸும் அதிலிருந்து கலந்த அனைவருக்கும் சர்டிஃபிகேட்டுக்கும் மெடலுக்கும் அனைவருக்கும் தரப்படுகிறது.